வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேல் பவானி ஏரியினுடைய கிறிஸ்டியை தான் நான் அன்றைக்கி உங்க கூட சுவாரஸ்யமாக பேச போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, நீலகிரி உயிர்கோள காப்பகத்தின் ஆடம்பரமான பசுமைக்குள்ளே வந்து மறைந்திருக்கிறது. அதாவது இந்த மேல் பவானி ஏரி. மேல் பவானி அணையின் செயற்கை நீர்த்தேக்க ஏரியானதும் பெரிதும் வந்து பார்வையிடப்படாத ஒரு இடமாகவும் இருக்கிறது. இது வந்து பரபரப்பான கூட்டத்தில் இருந்து வெகு தொலைவில் ஒரு அமைதியான ஒரு சூழலை வந்து அமைக்கிறது. அதாவது தமிழ்நாட்டு வனத்துறையால் இயக்கப்படும் பேருந்து சவாரி மூலம் கூட ஏரியை வந்து அடையலாமாம். வலிமை மிக்க யானைகள் மற்றது வந்து எண்ணற்ற விலங்குகள் அடிக்கடி வரக்கூடிய இடங்கள் வழியாக நாற்பத்தி ஐந்து நிமிட பேருந்து பயணம்தான் இந்த நீலகிரியின் வனவிலங்கு வளத்தை வந்து அனுபவிக்க ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாகவும் இருக்கிறது. முன்னர வந்து தீர்மானிக்கப்பட்ட நிறுத்தங்கள் வாயிலாக மர்மமான ஒரு சோலா காடுகளின் காட்சிகளை வந்து ரசிக்கலாமாம். மற்றது பேருந்து சவாரியை வந்து விலங்குகள் காண்பதும் பய அதாவது பயத்தோடு நீங்கள் வந்து அதை பார்ப்பதும் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவமாகவும் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. இது வனவிலங்குகளின் வந்து உண்மை அழகை ரசிப்பவர்களுக்கு வந்து மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் சபாரியின் கடைசி நிறுத்தம் அழகிய ஒரு ஏரியாகவும் அது நீல நீரின் வந்து அமைதியானது மலைகளின் இடைவெளிகளில் வந்து தொடர்ந்தும் வீசும் குளிர்ந்த காற்றால் மட்டுமே வந்து தொந்தரவு செய்யப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில வந்து பதட்டங்களையும் சோர்வையும் வந்து துடைத்து ஒரு அமைதியான ஏரியின் கண்கவர் காட்சிகள்ல வந்து தொலைந்து போகவும் ஒரு நல்ல வாய்ப்பை வந்து வழங்குகிறது. ஆய்வு செய்யும் ஆர்வம் உள்ளவர்களுக்கு கூட இந்த நீலகிரியின் மூடு பனியில வந்து நீல மலைகளுக்கு எதிராக வந்து கரடு முரடான வந்து காடுகளுக்குள் ஏரியின் ஓரத்துல ஒரு பாதை இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. நீலகிரி காடுகள்ல வந்து செழுமையை வந்து அனுபவிக்க ஒரு தைரியமாக வந்து காட்டுக்குள்ள செல்லலாம்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில மேல் பவானி ஏரியினுடைய கிறிஸ்டியை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.